தாழ்த்தக்கூடிய மனிதனாய் மாற வேண்டும். இந்த தாழ்மை நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமா இருக்குது. இந்த தாழ்மை உள்ள ஒரு மனிதனாய் உங்களை மாற்றிக்கொள்ள பிரயாசப்பட வேண்டும். இந்த தாழ்மை நம்முடைய வாழ்க்கையில இருக்குமானால் நாம் உயர்ந்திருப்போம், கனம் பெற்றிருப்போம், மேன்மை அடைவோம். அதற்காக நீங்க என்ன பண்ண பிரயாசப்பட வேண்டும். எப்படி பிரயாசப்படலாம்? உங்களை எவ்வளவு தாழ்த்த முடியுமோ தாழ்த்தி. நிறைய காரியங்களுக்கும் ஒரு சிலர் பார்ப்பேன், நல்லா ஒண்ணும் இல்லையா. விளையாட்டு வீரர்களை பாருங்க, நல்லா விளையாட தெரியும். அவங்க பாருங்க சைலண்டா தான் இருப்பாங்க. அவங்க நீங்க போய் அடிச்சீங்கன்னா கூட கம்முன்னு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு திறமை இருக்குது. நான் அடிச்சா நீ செத்து போயிடுவேன், அடிச்சனா நீ விழுந்துருவேன் எல்லாம் தெரியும், கம்முன்னு இருப்பாங்க. ஆனா இவன் பாருங்க அரைகுறை கத்துருந்து அது என்ன பண்ணும், அகந்தியா போயிட்டு அப்படி போய் செய்யும், அது பிரச்சனைக்குள்ள போயிடும். இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளே அந்த திறமை உள்ள இருப்பாங்க. அந்த திறமை எங்க கட்டுவாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு ஸ்டேஜ் இருக்கும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பலவான் வரான் பாருங்க, அவன் முன்னாடி அதை காமிப்பாங்க பாருங்க. அப்பதான் தெரியும் அவங்க யாரு என்பது. இன்னைக்கு நாம பாருங்க, நமக்கு ஒரு விஷயம் தெரியும்னா அதை சின்ன சின்ன பசங்க கிட்ட, சாதாரண ஆட்கள் கிட்ட தான், நீ உன்ன மாதிரி ஒரு ஆட்கள் கிட்ட மோதி பார்த்தீங்கன்னா அப்பதான்.